கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோக மன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோக மன்னா, துயரத்திற்கு பதிலாக ஆறுதல் அடைவீர்கள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, எல்லாருக்கும் ஒரு ஆறுதல் கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம எல்லாருடைய இருதயத்திலும் இருக்கிறது. எப்பொழுது இந்த துயரம் மாறும், எப்பொழுது இந்த துன்பம் மாறும், எப்பொழுது இந்த பிரச்சனை மாறும், ஒரு ஆறுதலான வார்த்தை கிடைக்காதா? பிரியமானவர்களே, இந்த உலகம் ஃபுல்லாக ஆறுதலுக்கு ஏங்கி கொண்டிருக்கிறது. நல்லா கவனிங்களேன், இன்னைக்கு ஆலோசனை சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆலோசனை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்றவே மாற்ற முடியாது. குடிக்காத, தப்பு, கெட்டது சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஏன் குடிக்கிறான், எது நிமித்தமாக இவன் குடிக்கிறான், அவனுக்கு ஆறுதல் சொல்லி பாருங்க, அந்த மனுஷனுடைய குடியிலிருந்து மாற்றலாம். ஆலோசனை அல்ல, ஆறுதல். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தில் சொன்ன ஒரு தெய்வீக வார்த்தை மத்தேயு 5வது அதிகாரம் 4ஆம் வசனம், துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். இந்த உலகத்தில் துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொன்ன ஒரே ஒரு தெய்வம் அவர் கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து. இந்த உலகத்தில் நமக்கு துயரங்கள் உண்டு, துன்பங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு, உபத்திரவங்கள் உண்டு. அது நடுவிலும் ஆறுதல் படுத்துகிற கர்த்தரும் உண்டு. இயேசுவை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசினால் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் என்ன தெரியுமா? ஏசாயா 61வது அதிகாரம் முழுவதும் நீங்கள் வாசித்து பாருங்க, முழுவதும் இயேசு கிறிஸ்துவை குறித்தே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள். கர்த்தராகிய தேவன் அவரை அபிஷேகித்தார். எதற்காக? ஏசாயா 61:2, ஏசாயா 61:3, 2 வசனத்தை வாசித்து பாருங்க. துயரப்படுகிறவர்களுக்கு ஆறுதலை கூறவும், துன்பத்திற்கு பதிலாக ஆறுதலை அருளி செய்யவும் தேவனாகிய கர்த்தர் இயேசுவை அபிஷேகம் பண்ணினார்.
இன்றைக்கும் உங்கள் இருதயத்தில் ஒரு ஆறுதலை கர்த்தர் கொடுக்க போகிறார். நான் சொல்ல சொல்ல எல்லாரும் அப்படியே விசுவாசிப்பீங்களா? உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் என்னெல்லாம் துயரமான சம்பவங்கள் நடந்ததோ அத்தனையும் நன்மைக்கு ஏதுவானவைகள். இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் துயரங்கள் நடந்ததோ அத்தனையும் நன்மைக்கு ஏதுவானவைகள். ஆறுதல் அடைஞ்சுக்கோங்க. சொல்ல முடியாத ஒரு துயரம் வருதா, அப்போ நீங்கள் நினைக்க வேண்டிய ஒரு காரியம், எல்லாம் நன்மைக்கு தான், எல்லாம் நன்மைக்கு தான். ஒரு முறை ஒரு சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணி, பிரதர், பரலோகமான நிகழ்ச்சியை நான் தொடர்ந்து பார்ப்பேன், அது எனக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். ஆனால் சமீபமாக மிகவும் நான் வேதனைப்படுறேன். ஏன் அப்படின்னா, நான் ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாப் ஒன்று ரோட்டு ஓரமாக இருக்கிற கடையில் வச்சேன். அதில் ஃபோர்வே வருதுன்னு சொல்லி என் கடையை இடிச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறேன். கர்த்தர் ஆறுதல் படுத்தினார். தெய்வீக ஆறுதல் அவருடைய இருதயத்தை நிரப்பினது. ஆண்டவருடைய கிருபையினால் எலக்ட்ரிக்கல் கடை வச்சவர் இன்றைக்கி பெரிய எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்டராக மாறிட்டார். ஆறுதல் அடைந்தார், ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றார். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றப் போகிறார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, துயரப்படுகிற இவர்களுக்கு தெய்வீக ஆறுதல் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களுக்கு உண்டாவதாக.